நெல்லை மாவட்டத்துக்கு இன்றும் நாளையும் கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தகுந்த முன்னெச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருக்கும்படி கலெக்டர் அறிவுறுத்தியுள்ளார். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் அந்த மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி மாவட்டங்களுக்கு தலா 3 குழுவினரும், கோவைக்கு 1 குழுவினரும் அனுப்பப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு குழுவிலும் 30 வீரர்கள் உள்ளனர். தென் மாவட்ட கடலோர பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கில் சுழற்சி நிலவுகிறது. இதனால் இன்று முதல் 21ஆம் தேதி வரை 21 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் மாவட்ட கடலோர பகுதி, கேரள கடலோர பகுதிகள் மற்றும் இலங்கை கடலோர பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி, தம்மம்பட்டி, வீரகனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் 1 மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த தொடர் கனமழையால் தேனி மாவட்டம் சோத்துப்பாறை மற்றும் மஞ்சளார் அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. சோத்துப்பாறை அணையில் 5 அடி உயர்ந்து 120 அடியாகவும், மஞ்சளாறு அணையில் 2 அடி உயர்ந்து 46 அடியாகவும் உள்ளது. சேலம் மாவட்டம் கல்வராயன் மலையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சிக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. ஆத்தூர் முட்டல் ஏரி மற்றும் ஆனைவாரி நீர்வீழ்ச்சி மறு உத்தரவு வரும் வரை மூடப்படுவதாக ஆத்தூர் வனக்கோட்ட அலுவலர் ஆரோக்கியராஜ் சேவியர் அறிவித்துள்ளார். பெண்களுக்கு இலவச பஸ் பயண திட்டத்தால் மெட்ரோ ரயில் பயணிகளின் எண்ணிக்கை சரிந்துள்ளதாக பிரதமர் மோடி கூறினார். இதனை தமிழக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் விமர்சனம் செய்தார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார். இலவச பஸ் வெற்றிகரமான திட்டம் என்று கூறும் அமைச்சர் தியாகராஜன் அத்திட்டத்தை ஓசி என்று விமர்சித்த சக அமைச்சர்களை ஏன் கண்டிக்கவில்லை? வலது பாக்கெட்டிலிருந்து எடுத்து அதே நபரின் இடது பாக்கெட்டில் நலத்திட்டம் என்ற பெயரில் திருப்பி வைப்பதில் திமுக கைதேர்ந்தது என கூறியுள்ளார். கடந்த ஆண்டு நடந்த IAS, IPS மற்றும் வனப்பணி தேர்வில் வெற்றி பெற்ற 39 பேருடன் கவர்னர் ரவி கலந்துரையாடினார். பின்னர் பேசிய கவர்னர் ரவி, பணியில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், கடினமான சூழலை மனம் தளராமல் எதிர்கொள்ள வேண்டும், உடல் ரீதியாக அறிவு ரீதியாக பலமாக இருக்க வேண்டும், சமுதாயத்துக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது, பொய்மை உடைப்பட்டு வெறுப்பு அகலும், இந்தியா வெல்லும் என திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்தார். ஆந்திர மாநிலம் அனந்த்பூரில் கார் மீது லாரி மோதியது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே 5 பேர் பலியாயினர். திருமணத்திற்காக ஹைதராபாத் சென்று புத்தாடை வாங்கிக் கொண்டு காரில் வந்தபோது இந்த சம்பவம் நடந்துள்ளது. விபத்து குறித்து விசாரிக்கப்படுகிறது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அனுமதி பெறாமல் வைக்கப்பட்டுள்ள விளம்பர பதாகைகள், பலகைகள் அனைத்தையும் அகற்றும்படி மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டில் மே மாதம் வரை 461 விளம்பர பதாகைகள், பலகைகள் அகற்றப்பட்டன. இந்த மாதத்தில் இதுவரை 53 பேனர்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆந்திராவில் சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தல் கடந்த 13ஆம் தேதி நடந்தது. தேர்தல் முடிந்ததும் முதல்வர் ஜெகன்மோகன் தனது குடும்பத்துடன் தனி விமானத்தில் லண்டனுக்கு சுற்றுலா சென்றார். முதல்வரின் பாதுகாப்புக்காக 4 அதிகாரிகள் முன்னதாகவே லண்டனுக்கு சென்றுவிட்டனர். வருகிற 31ஆம் தேதி மீண்டும் ஆந்திராவுக்கு திரும்புகிறார். அரக்கோணம் வந்த எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் குற்ற நுண்ணறிவு பிரிவு போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அர்ஜுன் மாலிக் மற்றும் மணிகண்டன் ஆகிய 2 பேரும் கஞ்சா கடத்தி வந்தது தெரியவந்தது. 16 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் இருவரையும் கைது செய்தனர். சென்னை ராயபுரம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட உதவி ஆய்வாளரை பைக்கில் வந்த போதை இளைஞர்கள் 3 பேர் தாக்கிவிட்டு தப்பினர். இந்த சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் தப்பிய 3 பேரையும் கைது செய்தனர். பஞ்சாபைச் சேர்ந்த 60 பேர் புனித யாத்திரைக்காக ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸில் புறப்பட்டனர். ஹரியானா மாநிலம் நூக் மாவட்டத்தில் உள்ள மேம்பாலத்தில் சென்றபோது பஸ் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதில் 8 பேர் ஸ்பாட்டிலேயே உடல் கருகி பலியாயினர். 24 பேர் படுகாயங்களுடன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. வாட்ஸ்அப் வாயிலாக மின் கட்டணம் செலுத்தும் வசதியை மின் வாரியம் அறிமுகம் செய்துள்ளது. மொபைல் எண்ணுக்கு 94987 94987 மொபைல் போன் எண்ணிலிருந்து வாட்ஸ்அப் செய்தி அனுப்பப்படும். அதில் வியூ, பே பில் என்று 2 லிங்க் இருக்கும். வியூ பக்கத்தில் மின் பயன்பாடு, கட்டண விவரம் இருக்கும். பே பில் இணைப்பில் UPI வாயிலாக கட்டணம் செலுத்தலாம் என்றும் மின்வாரியம் தெரிவித்துள்ளது. மத்திய கல்விக்குழு உறுப்பினராகவும் மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் நிர்வாக உறுப்பினர் குழு உறுப்பினராகவும் சென்னை IIT இயக்குநர் வி. காமகோட்டி நியமிக்கப்படுகிறார் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. பொன்னேரியில் பழுதாகி நின்ற அரசு பஸ்ஸை இளைஞர்கள் இறக்கி தள்ளு தள்ளு என தள்ளியும் ஸ்டார்ட் ஆகாமல் போனது. இதனால் இளைஞர்கள் வெறுப்படைந்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள வேம்பையாபுரம் அனுவன் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்த சிறுத்தை ஆடுகளை கடித்து குதறியது. சிறுத்தையை பிடிக்க வேம்பையாபுரம் பகுதியில் கூண்டு வைக்கப்பட்டது. இன்று அதிகாலை அந்த கூண்டில் சிறுத்தை சிக்கியது. வனத்துறையினர் சிறுத்தையை மாஞ்சோலை அருகே கோதையாறு அணை பகுதியில் விட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் இருந்து பஞ்சப்பள்ளி செல்லும் சாலையில் உள்ள திப்பசந்திரம் கிராமத்தில் ஒற்றை காட்டு யானை புகுந்தது. அங்குள்ள வீட்டின் முன்பு நின்ற நாய்களை துரத்தியது. நீண்ட நேரம் கிராமத்திற்குள் சுற்றித் திரிந்த ஒற்றை காட்டு யானை அருகில் உள்ள வனப்பகுதிக்குள் சென்றது. ஒற்றை யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்தியாவில் நடந்து வரும் தேர்தலில் மக்கள் மிக ஆர்வமாக ஓட்டு போட்டு வருகின்றனர். இதுபோன்ற ஜனநாயக உணர்வை உலகில் இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிலும் காண முடியாது என்பது உண்மை. மக்கள் எதிர்கால ஆட்சி அமையவும் ஆர்வமாக ஓட்டளிப்பதையும் பார்த்து மகிழ்வதுடன் பாராட்டுகிறோம். பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியா அமெரிக்கா உறவு மிக வலுப்பெற்றுள்ளது என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு தொடர்பு ஆலோசகர் ஜான் கிர்பி கூறியுள்ளார்.
கோவை சுகுணாபுரம் மயல்கல் பகுதியில் உள்ள சக்திமாரியம்மன் கோயில் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் SP Velumani குடும்பத்துடன் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அங்கு வந்திருந்த பக்தர்களுடன் சேர்ந்து ஜமாப் இசைக்கேற்றவாறு நடனமாடினார். சென்னையில் தங்கம் விலை நேற்று சவரனுக்கு ரூபாய் 200 குறைந்த நிலையில் இன்று சவரனுக்கு 640 ரூபாயும் கிராமுக்கு 80 ரூபாயும் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ரூபாய் 54,800க்கும் ஒரு கிராம் 6,850க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் 4 உயர்ந்து 96 ரூபாய் 50 பைசாவிற்கு விற்பனையாகிறது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோயில் வைகாசி விசாக திருவிழா நடந்து வருகிறது. நான்காம் நாளில் அர்த்தநாரீஸ்வரர் திருமலையிலிருந்து நகருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புஷ்ப பல்லக்கில் பவனி வந்த அர்த்தநாரீஸ்வரரை திரளான பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். பின்னர் மாணவ மாணவிகளின் சிலம்பாட்டம், அடிமுறை பயிற்சி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.